ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு வகையான கேக் செஞ்சதெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவில் வாழைப்பழத்தை வச்சு, சி மைதா மாவில் வாழைப்பழத்தை வச்சு ஒரு கேக் செய்ய போகிறோம். பாருங்கள், மைதா மாவு வந்து நான் அந்த ஒரு கிளாஸ் வந்து நிறையா சிந்து சிந்துற அளவுக்கு அந்த கப்புக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து ஜீனி வந்து நம்ம ஸ்வீட் நிறையா வேணும் அப்படின்னா அதே ஒரு கப் எடுத்துக்கலாம். இல்லை கம்மியாக வேணும் அப்படின்னா முக்கால் கப் எடுத்துக்கலாம். நான் வந்து முக்கால் கப்பு தான் எடுத்திருந்தேன். நிறைய சிந்தி சிந்துற அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துகிட்டு முக்கால் கப் வந்து சுகர் எடுத்துக்கிட்டேன். வாழைப்பழம் பார்த்திங்கன்னா மூணு வாழைப்பழம் எடுத்துட்டேன். இப்போது நம்ம மாவு வந்து கொட்டியாச்சு, கோதுமை மாவு வந்து கொட்டியாச்சு. இப்போ நல்லா மூணு வாழைப்பழத்தை எடுத்து நம்ம அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு பழத்தை மட்டும் உள்ளே போட்டுடலாம். ஏன்னா வந்து வாழை இது வந்து கோதுமை மாவுலேயும் செய்யலாம், மைதா மாவுலேயும் செய்யலாம். நான் வந்து கோதுமை மாவில் இன்றைக்கி செய்கிறேன், சரி மைதா மாவில் செய்கிறேன். சாரி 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 மைதா மாவில் செய்கிறேன். மூணு வாழைப்பழத்தையும் உரித்து போட்டுட்டு அப்புறம் வந்து இது கூட வந்து கொஞ்சம் பால் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் அது கொஞ்சம் விட்டுக்கலாம். சப்போஸ் பால் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெந்நீர் கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பால் காய்ச்சி வச்சுருந்தேன், ஒரு ஐம்பது கிராமுக்கும் கம்மியாக அந்த பால் தான் கொஞ்சம் ஊற்றி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் baking soda. Suppose baking soda இல்லைன்னு நினைக்கிறவங்க வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். எப்படியுமே வந்து சோடா உப்பு நம்ம வீட்டில் வச்சுருப்போம் ஏதாவது பலகாரம் செய்கிறதுக்கு. இல்லைன்னு நினைக்கிறவங்க வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரே ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு பிஞ்சு உப்பு கொஞ்சோல போட்டுக்கணும். போட்டு இதுக்கு இதெல்லாம் போட்டு நம்ம வந்து மிக்சியில் வந்து மிக்சிலையும் போய் அரைக்கணுனாலும் அரைக்கலாம். இல்லை உங்ககிட்ட வந்து நல்லா கையில் வந்து நல்லா அரைக்கணுனாலும் அரைச்சிக்கலாம். நான் வந்து கைட்டியே நம்ம நல்லா வாழைப்பழத்தை மசிச்சு விட்டு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா மிக்ஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். ஏன்னா வந்து வாழைப்பழத்தை நான் நசுக்காமல் அப்படியே போட்டதுனால நம்ம வாழைப்பழத்தை முதல்ல நசுக்கி போட்டிருந்தோன்னா பரவாயில்லை. இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் வந்து நான் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காவை கூட போட்டுக்கலாம், இல்லை ஏலக்காய் பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் அந்த ஒரு கப்பு சிந்த அளவு சிந்துற அளவுக்கு மைதா மாவு எடுத்தேன். ஆனால் ஜீனி பார்த்திங்கன்னா முக்கால் கப்பு தான் போடுறேன். முக்கால் கப்பு ஜீனி போட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே போய் நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதில் நம்ம வந்து முட்டை சேர்க்கலை, முட்டை சேர்க்காம பால் ஊற்றி தான் நம்ம செய்கிறோம். அதுக்கு முன்னாடியே கேக் கேக்கு டின்னை வந்து நல்லா நெய் தடவி கொஞ்சம் கோதுமை மாவு ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா வச்சுருந்தேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததை நம்ம அதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் தான் கேக் வந்து நம்மளுக்கு நல்லா வரும். இதெல்லாம் நல்லா மிக்சி ஜாரில் உள்ளது ஃபுல்லாக நம்ம நல்லா வலிச்சு கொட்டிட்டு இது இது நடந்துக்கிட்டு இருக்கிறப்பயும் நான் குக்கரை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அடுப்பில் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிடணும். நம்ம இந்த வேலைலாம் பார்க்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து குக்கரை கேஸ் கட்டை கலட்டி வெறும் குக்கரை மட்டும் உள்ள ஸ்டாண்டு மட்டும் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணியிருந்தேன்.
அப்போ அந்த மாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணி உள்ளே வைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து டைம் சரியாக இருக்கும். மாவு வந்து நல்லா உள்ளே ஜாரில் ஒன்றும் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா வலிச்சு கொட்டியாச்சு. கொட்டினதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த கொஞ்சம் ஏர் வந்து அது உள்ளே அடிச்சிருக்கும். அதனால கீழே வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா இப்படி அடிச்சிட்டோன்னா அது வந்து ஏர் வந்து வெளியே போயிடும். ஏன்னா நமக்கு நம்மளுக்கு கேக் வெந்து வர்றப்போ ஒரு சைடு ஏர் உள்ளே இருந்து ஒரு சைடு வேகாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் நல்லா தட்டி வச்சாச்சு. அப்புறம் செர்ரி பழம் ஒரு பாக்கெட்டை வந்து நான் வந்து ரெண்டு வாட்டி போட்டிருக்கிறேன் வீடியோவை.
நீங்கள் பேசுனதை நம்ம நான் கடைசியாக கட் பண்ணிக்குவேன்ல.
அது இப்போ தான் மாவு கொட்டினது வந்து திருப்பி மாவு கொட்டினது வருது. விட்டு செர்ரி பழத்தை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி பீஸ் பீஸாக வச்சுருந்தேன். அந்த பீஸெல்லாம் உள்ளே போட்டுக்கிறேன். அப்புறம் சுற்றி பார்த்தீங்கன்னா சாக்கோஸ், நம்ம குட்டி பசங்களுக்கு வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, வாங்கி கொடுப்போம் இல்லையா, அந்த சாக்கோஸ் தான். அந்த சாக்கோஸை நல்லா உள்ளே வந்து லேசாக லேசாக நான் தூவி விட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு வந்து கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம கொண்டு போய் ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம் இல்லையா குக்கரு, அதில் கொண்டு போய் நம்ம வச்சிடலாம். வைக்கிறப்போ பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வைக்கணும். ஏன்னா குக்கர் வந்து நல்லா வந்து ஹீட்டாக இருக்கும். நம்ம கீழே ஒரு அடியில் ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கோம் இல்லையா, குக்கர் க கேஸ் கட்டை மட்டும் எடுத்துடணும். அந்த ஸ்டாண்டில் வந்து நல்லா சமமாக இருக்கிற மாதிரி இதை தூக்கி நம்ம அதில் வச்சிடணும். ஏன்னா ஏற்கனவே வந்து ஃப்ரீ ஹீட் வந்து ஒரு பத்து நிமிஷம் பண்ணியிருக்கிறோம். அப்போது அதுக்கப்புறம் ஒரு முப்பது நிமிஷமோ இல்லை முப்பத்தஞ்சு நிமிஷமோ இல்லை நாற்பது நிமிஷமோ ஒவ்வொரு மாவை பொறுத்து வேக வேகிறோட டைம் வந்து நம்மளுக்கு எக்ஸ்டன் ஆகும். இப்போ நான் வந்து முப்பது நிமிஷத்தில் எனக்கு வந்து கேக் வந்துருச்சு. திருப்பி மூடி போட்டு வச்சாச்சு. முப்பது நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குது. கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சூடு ஆறட்டும். சூடு ஆறினோன்னா நம்ம கேக்கை வந்து கத்தியால் அந்த ரவுண்டாக மட்டும் கட் பண்ணி நம்ம கேக்கை வந்து இதில் தட் இதில் கொட்டிடலாம். கேக் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா பிடிக்காமல் நல்லா சூப்பராக வந்திருக்கும் பாருங்கள். நம்ம அந்த பிளேட்டை எடுக்கிறப்ப பாருங்கள் கேக் வந்து எப்படி வந்திருக்குன்னு. அடியில் அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் நம்ம மாவு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம் இல்லையா, அதுதான். இப்போ வந்து நம்ம கேக் வந்து நல்லா நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு பாருங்கள், நம்ம தூவின அந்த செர்ரி பழம்லாம் நல்லா உள்ளே போய் கேக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஸ்பாஞ்சியாக உங்களுக்கு நான் காமிக்கிறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக மில்க் மில்க்னு இருக்குன்னு பார்த்தீங்களா. இப்போ நம்ம பீஸ் போடுறப்ப பாருங்கள், கத்தி உள்ளே வைக்கிறப்போ கத்தி பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக உள்ளே போகுதுன்னு பாருங்கள். அறுக்கிறப்பே உங்களுக்கு தெரியும் கேக் வந்து எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிறது. அவ்வளோதான், நம்ம கேக்கை வந்து பீஸ் போட்டு சாப்பிட்றலாம். இந்த மாதிரி வாழைப்பழத்தில் நம்ம கேக் செய்யலாம். நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு கேக் வீடியோ பார்த்துருக்கோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக பழத்தை வச்சு நம்ம ஒரு கேக் செஞ்சுருக்கோம். இதே மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸ்லையுமே நம்ம வந்து கேக் செய்யலாம். கே நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் உண்மைக்கே நல்லா சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது, அதோட டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.